இங்கு எங்களுடைய அன்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய நடுவர் பேராசிரியர் புனிதா அவர்களே, குழந்தைகள் தமிழ் கற்பது குறைந்ததற்கு காரணம் பெற்றோர்கள் தான் என்று ஆணித்தரமாக வலியுறுத்த வெற்றி அணியில் வீற்றிருக்கும் சக நண்பர்களே, வேறு வழியே இல்லாமல் சூழ்நிலையை காரணம் காட்டிக் கொண்டிருக்க இருக்கும் எதிரணி தோழர்களே, தங்கள் பிள்ளைகளும் தம் தாய்மொழியாம் நம் செம்மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு தமிழ் பால் ஊட்டி தமிழ் பால் ஈர்க்கும் மதிப்பிற்குரிய பெற்றோர் அவர்களே, அதே ஆர்வத்துடன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் பெற்றோர்களின் பெற்றோர்களே, மாணவ மாணவி மணிகளே, என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாமா அவங்க வந்து வந்து பேசிட்டு போனாங்க. அவங்க சொன்ன உடனே முதல்ல அவங்க ரொம்ப எழுச்சி ஊட்டியா சூழ்நிலையை பத்தி சொல்லிட்டு வந்த ஆரம்பிச்சாங்க. நானும் பார்த்தேன் என்ன பாயிண்ட் அவங்களுக்கு, நான் எந்த என்ன எதை பிடிச்சி நம்ம எதிர்த்து பேசுறதுன்னு பார்த்தா முடியலைங்க, கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க எங்க சைடுக்காவே நிறைய பேசிட்டாங்க ஆல்ரெடி. இனிமே நான் என்னத்தை பேசுறதுன்னே தெரியல. அவங்களே சொல்றாங்க பெற்றோர்கள் தான் வந்து நல்லா முன்னு இது பண்ணி கொண்டு கூட்டிட்டு வராங்க. அதனால நான் வந்து என்ன சொல்லிக்க வரேன்னா, நான் அவங்கள பத்தி எதிர்த்து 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 ரொம்ப பேச விரும்பல. ஏன்னா அவங்க நிறைய அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க எங்களுக்கு. இன்னொன்னு நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த ஊர்ல நிறைய பேசும்போது டிஸ்கிளைமர் டிஸ்கிளைமர்னு சொல்லுவாங்க. நான் இப்பயே சொல்லிக்கிறேங்க. ஏன்னா நம்ம பிரே நம்ம இடை இடைவெளியும் போது யாரோ ரெண்டு பேர் சொன்னாங்க இட்லி ரொம்ப கல்லா இருந்தது பண்ணாங்க. நாங்க நிச்சயமா இந்த பெற்றோர்கள் வந்திருக்கிறவங்களை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த இட்லி இங்க பறந்து இந்த பக்கம் வரக்கூடாது இன்னைக்கு, அதுக்காக நான் சொல்ல போறதில்ல. அதோட இல்லாமல் நிஜமாகவே பெற்றோர்கள், இங்கே வந்திருக்கிற பெற்றோர்கள் உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஊக்குவிப்பு ஊக்குவிப்பதை பார்த்தாலே அதுல இருந்தே தெரியுது, உங்களை பத்தி நாங்க யாரும் எங்க பெற்றோர்கள் அணியிலேருந்து பேச போறதில்லை. இங்க வராத பெற்றோர்கள் பற்றி தான் மோஸ்ட்லி பேச போறோம்.
எவ்வளவு கெட்டிக்கார பாருங்க, ஒழுங்கா போய் வீட்டுக்கு சாப்பிட்டுல.
எங்க வீட்டுல இன்னொரு பெற்றோர் இருக்காங்க.
ஆ, அதான். ஆ.
நான் மூணே விஷயம் தாங்க பேச போறேன்.
ம்.
எனக்கு வந்து நம்ம தலைவர் ரஜினிகாந்த் வந்து நம்மளுக்கு தமிழ் தமிழ் பக்கம் இழுத்ததுக்கு ரஜினிகாந்த் தாங்க.
ஆ.
அதனால நிறைய எல்லாம் பேச வேண்டாம். பஞ்சு டைலாக மூணு மூணு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேங்க.
ம்.
அதை கேட்ட உடனே நீங்க மட்டும் இல்ல, இந்த அணியை அங்க வந்து உட்காந்துருவாங்க பாருங்க. முதல் விஷயம் சொல்றேன் கேளுங்க. நான் ஒரு எதிரணியில எதிரணியை போல திங்க் பண்ண நினைக்கிற மக்களை பத்தி நான் மக்களை நான் கேட்கிறேன், சூழ்நிலையை பத்தி நினைக்கிற மக்களை கேட்கிறேன். நம்ம தமிழ் குழந்தைகள் பிறந்த உடனே வீட்டுல பிறந்து வளர வளர்ந்து ஆளாகும் போது அந்த ரெண்டு வயசு ஒரு வயசு வர குழந்தைங்களை கொஞ்சும் போது நீங்க அவங்களுக்கு இதெல்லாம் பேச்செல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க. அப்பா அம்மா தாத்தா பாட்டின்னு சொல்லி கொடுக்குறீங்களா, இல்ல டேட் மாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்களா வீட்டுல? எனக்கு தெரிஞ்சு நிறைய தமிழ் வீட்டுல தமிழாதாங்க சொல்லி தராங்க.
அதே மாதிரி நிலா வாவான்னு தான் சொல்றாங்க. டிங்கிள் டிங்கிள் சொல்லினா முதல்ல எடுத்த உடனே யாரும் சொல்லி தரது இல்லைங்க. ஸோ அங்கேருந்தே நீங்க சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க குழந்தைங்களுக்கு. அந்த ஊக்குவிப்பை கண்டினியூ பண்ணினா போறோம். அந்த ஊக்குவிப்பை நீங்க குழந்தைங்களுக்கு கடைசி வரைக்கும் கொடுத்தா போறோம். நடுவுல எங்கேருந்தோ அதை திரும்பி என்னவோ அந்த சூழ்நிலை சூழ்நிலைன்னு சொல்லி நீங்க வந்துடுறீங்களே தவிர அந்த அந்த ஊக்குவிப்புங்கிறத கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்கணும். இப்போ என்னுடைய எனக்கு ஞாபகம் இருக்குங்க, என்னுடைய என்னுடைய முதல் பையன் வந்து பத்து வயசா வந்து அவன் அஞ்சு வயசா இருக்கும்போது அவன் வந்து அவன் அவனுக்கு நாங்க நாங்க முதல்ல எடுத்து சொல்லி கொடுத்தது வந்து எங்களுக்கு அப்போ தமிழ் மினசோட்டா தமிழ் அசோசியேஷன் இருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்களுக்குள்ள ஏதோ ஒரு உணர்வு இருந்தது, தமிழ் வந்து எல்லா நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு தெரியப்படுத்தணும்னு. முத முதல்ல நான் போட்டு காமிச்சது தமிழ் வர்ச்சுவல் யூனிவர்சிட்டின்னு ஆன்லைன்ல ஒரு ப்ரோக்ராம் இருக்குங்க. அவங்க வந்து மழலை மழலைக்கு பாட்டு போடுறது அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு அது காமிச்சாலே போதுங்க. அதுல இருந்து நிறைய சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ அது அது நான் என்ன சொல்ல வரேன்னா, சூழ்நிலையை நினைச்சு நீங்க அதை சொல்லாதீங்க. உங்களுக்கு நிறைய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இங்க போனீங்கன்னா வலை உலகத்துல எவ்வளவோ இருக்கு. அதை நம்ம எடுத்து நம்ம பெற்றோர்கள் தான் குழந்தைங்களை ஊக்கு ஊக்குவிக்கணும். நிறைய இடத்துல நீங்க எல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்க, ஆனா இந்த இந்த இடத்துல தமிழை மட்டும் ஏன் விட்டு கொடுக்குறீங்க? ரெண்டாவது விஷயம் சொல்றேங்க, நானும் பார்த்துட்டேன், நிறைய தடவை பார்த்துருக்கேங்க. மற்ற மொழி மொழி பேசுறவங்க இப்போ பாத்தீங்கன்னா சீன மொழி பேசுறவங்க, ஜப்பானிய மொழி இல்ல ஆப்பிரிக்க மொழி பேசுறவங்க, இங்க குடியேறி வந்திருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்குள்ள பேசிக்கிறதோ சரி, வெளியில வந்து அவங்க குழந்தைங்கள்ட்டயோ இல்ல இவங்கள்ட்டயோ பேசும்போது அவங்க மொழியில் தாங்க பேசுறாங்க. நம்ம யார்கிட்டயா பேசணும்னா மட்டும் ஆங்கிலத்துல பேசுறாங்க, ஏன்னா தெரியணுங்கிறதுக்காக. ஆனா நிறைய பெற்றோர்கள், நான் எல்லாரையும் குத்தம் சொல்ல விரும்பல, நீங்க நீங்களே அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நிறைய பெற்றோர்கள் தன் குழந்தைகள்கிட்ட பேசும்போது ஆங்கிலத்தை பேசுறாங்க. நம்ம பாமா அவர்களே சொல்றாங்க, பையன் வந்து வீட்டுக்கு வந்தா எனக்கு இங்கிலீஷ் ஆங்கிலத்துல பேச நான் ட்ரை பண்ண, அவளை தமிழ்ல பேச ட்ரை பண்றேன், ஆங்கிலத்துல சொல்ல சொல்ல தாங்க வரும், எறும்பு ஊரா கல்லும் தேயும் சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிதாங்க வர முடியும். அதே மாதிரி நான் சின்ன வயசுல ஒரு பாட்டு கேட்டிருக்கேங்க. அந்த பாட்டு ஒரு பாட்டு கேட்டாலே நீங்க போறோம். இது நம்ம வாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படத்துல இருந்து அந்த பாட்டுங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அன்னைனா அன்னை மட்டும் இல்ல, தந்தைக்கும் கடமை இருக்கு. சோ பெற்றோர்கள் தான் நல்லவனா கெட்டவனா டிசைட், அந்த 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 நல்லவனாகிறதும் கெட்டவனாகிறதுமே பெற்றோர்கள் கையில இருக்கும்போது தமிழ் என்னங்க பெரிய விஷயம், தமிழ் ஈஸியா ஈஸியாவே சொல்லி கொடுக்க முடியுங்க. அதனால சூழ்நிலையை என்னைக்குமே முதல்ல அதுதான் பிரச்சனைன்னு நீங்க காமிக்காதீங்க. கடைசி விஷயம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் நடுவர்களே, அதோட முடிச்சுட்டுருவேன். ஏன்னா அந்த பஞ்சு டைலாக் சொல்லி ஆகணும் இல்லையா?
லேட்டா சொன்னாலும் லேட்டஸ்டா சொல்லுங்க.
வேற இருக்கிறதுலயே பஞ்சு டயலாக் இதுதாங்க, நீங்க வேற எங்கேயும் போவேணாம். நம்ம அவை தலைவி இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி ஒரு சின்னதா ஒரு சர்ச் போட்டேங்க, எவ்வளவு வருது அவங்கள பத்தி ஆன்லைன்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க நம்மளுக்கு நடுவரா இன்னைக்கு வந்து இருக்கிறதே இன்னும் ஒருத்தருடைய ஒரு பெற்றோரோட ஊக்குவிப்புல தாங்க வந்திருக்கு. இவங்க வந்து முதல்ல வந்து இவங்க இதுவாதாங்க நிறைய அவங்க இலக்கியம் அந்த இதெல்லாம் நிறைய படிச்சிருந்தாலும் ஆசிரியையா இருந்தாலும் பேச்சுன்னு அவங்க வந்து பண்ணி நடுவர் நடுவர் அளவுக்கு உயர் உயர்ந்திருக்காங்கன்னா அவங்களுடைய கணவருடைய ஊக்குவிப்பும் அவருடைய தம்பியுடைய ஊக்குவி ஊக்குவிப்பு தாங்க. அவங்க வந்து ஊக்குவிச்சு இவங்களை வர வச்சிருக்காங்க. ஸோ அவங்க சூழ்நிலை காரணம் காட்டியிருக்கலாம், என்னால முடியல, எனக்கு பயமா இருக்குன்னு. ஆனா அவங்க ஊக்குவிப்புனாலதான் இவங்க வந்திருக்காங்க. அதனால அவங்களே இருக்கும்போது இதுக்கு மேல நான் பெருசா எதுவும் அடி அதிகமா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது நேரமின்மை காரணமாக நிறைய இங்க இருக்கு, ஆனா என்னால சொல்ல முடியல. என்னுடைய அடுத்தவர் வந்து சொல்லுவாங்க.
அற்புதம் அற்புதம். ரெண்டு பெண்கள் பேசின பிறகு என்னடா பண்ண போறாரு மணின்னு நினைச்சேன். மணி வந்து மணிமணியா பேசிட்டு போயிருக்காரு. எவ்வளவு அற்புதமா செய்திகளை சொல்லி நிகழ்ச்சிகளை மூன்று பஞ்ச் டைலாக் சொல்றேன்னு அப்படி தலைவருடைய பாணியில வந்து சொல்லி, அவர் படம் நடிச்சாலும் எப்பயோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடிச்சாலும் அந்த படம் பரவாயில்லாம சேயோட நடிச்சு அது பாட்டுக்கு ஓடுன்னு வைங்களேன். அது மாதிரி ரொம்ப நல்லா அது ஓடிடும். அந்த அம்மாவுக்கு பாவம் துணியை தான் கொடுக்க மாட்டாங்க, மற்றபடி நல்லா படம் ஓடிடும். தம்பி அது மாதிரி ரொம்ப அழகா அது மறுப்புகள் எல்லாம் குறிச்சு வச்சிருக்கார். என்ன அவங்க சொன்னதுக்கெல்லாம் மறுப்பு சொல்லியிருக்காரு எப்படின்றத. இது இதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி எதிர்த்து பேசுவதற்காக தீர சத்தியமூர்த்தி ரொம்ப தயாரா காத்திருக்கார். அந்த காங்கிரஸ்காரர் உடையிலேயே உட்கார்ந்துருக்காரு பாருங்க. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் இருக்கோ இல்லையோ, இங்க மினசோட்டாவில ஒரு தம்பி இருக்கார் சத்தியமூர்த்தி. வாங்க.
பேராசிரியர் பெருந்தகை அவை முதல்வர் நடுவர் அவர்களே, எங்கள் அணியின் தலைவர் ஐயா அறிவு பெட்டகம் வேலப்பன் அவர்களே, எதிரணியின் தலைவர் பனிப்பூக்கள் இணைய இதழின் ஆசிரியரும் சிறுகதை எழுத்தாளருமான ஐயா மதுசூதனன் அவர்களே,
அற்புதம்.
மற்றும் மேடையிலே வீற்றிருக்கும் சொற்போர் போராளிகளே, பொறுப்பான பெற்றோர்களே, மாண்புமிகு பெரியோர்களே, மானமிகு இளையோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறை சொல்றதுன்னு ஆகி போச்சுன்னா என்ன வேணாலும் சொல்லாங்க, யார வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லாங்க.
ஆமா,
ஆனா இந்த பெற்றவங்களை குறை சொல்றாங்கல்ல, அவங்க வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல கொஞ்சம் பேர் இருக்காங்க பெற்றவங்களை குறை சொல்றவங்க. ஆனா மேடை போட்டு சொல்றதுக்கு நாலு பேர் வந்திருக்காங்க.
நானே
உலகத்திலே நாலு பேர் தாங்க மேடை போட்டு சொல்றது, அந்த நாலு பேர் அவங்க தாங்க. வேற எங்கேயாவது நீங்க பாத்துருக்கீங்களா முதல்வர் அவர்களே?
அது நான் அப்புறம் தீர்ப்புல சொல்றேன். நான்
ஆ.
மது ஒரு டீலிங் மது. இப்படி குறை சொல்றதெல்லாம் அங்க விட்டுட்டு அந்த அணியை கலைச்சிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா,
நான் அப்பவே நினைச்சேன், அவர் பார்க்கறதுக்கு அசப்புல விஜயகாந்த் மாதிரி இருக்காரே. ஆனா விஜயகாந்த் பாதி நாள் தூங்குவாரு, பாதி நாள் தண்ணியில இருப்பாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா தம்பி ஜாக்கிரதையா இருந்தீங்க, உங்க அணிலேருந்து கொஞ்சம் பேர் புறப்பட்டு அங்க போயிட போறாங்க. நிலைமையெல்லாம் இப்ப வந்திருக்கு. அம்மா ஆட்சியில பெரிய
இந்த பக்கம் வந்தீங்கன்னா எங்க இதுல துணை துணை பொதுச் செயலாளர் பதவி காலியா தான் இருக்குது. இந்த டீலிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நடுவர் அவர்களே, போன வருஷம் வெளிவந்த ஐங்குறு நூறுல ஐங்குறு நூறு காப்பியங்களில் தலை சிறந்த காப்பியமான சுந்தரபாண்டியன் அப்படிங்கிற ஒரு திரைக்காவியத்திலிருந்து,
ஐங்குறுங்காப்பியங்களா சுந்தரபாண்டியனா? நான் படிச்ச தமிழை இல்லவே இல்லைங்க, கோணா நோட்ஸ்லயும் போடலீங்க.
ஆமாங்க நடுவர் அவர்களே, அத அதெல்லாம் இல்லைங்க.
ஆ.
அம்மா படிக்கும் போது இருந்தது ஓல்டு சிலபஸ்.
ஓ,
அதுல என்ன இருந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி அப்படின்னு இருந்திருக்கும்.
ஆ. ஆமா, ம். ரொம்ப சரியா சொல்லிட்டீங்க, பரவாயில்ல. ரெண்டு சாய்ஸ்ல விட்டாலும்.
ஆனா ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வருஷம் வருஷம் ஐங்குறு நூறு, ஐம்பெரும் காப்பியம், ஐங்குறு காப்பியம் இதெல்லாம் வந்து வருஷத்துக்கு வருஷம் நாங்க ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஆ. ஆ, மினசோட்டாவிலையா?
இல்ல இல்ல மொத்த தமிழினமும் அப்படித்தாங்க பண்ணிட்டு இருக்குது.
ஆ.
என்ன பண்றோம்னா, ஒரு பெரிய பட்ஜெட்டை போட்டு, உங்க காலத்துல என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அந்த ஒரு ஓலை சிறுவழியில ஒரு எழுத்தை வச்சு கிறுக்குனதை வந்து நீங்க வந்து ஐம்பெரும் காப்பியம்
நீங்க அதுக்குன்னு இப்படி ஔவையார் ரேஞ்சுக்கு கொண்டு போயிருக்க கூடாது. நாங்க ஏதோ கண்ணாம்பா ரேஞ்சுக்கு ஆ.
இல்ல இல்ல அதெல்லாம் அதெல்லாம் இல்லைங்க. அவங்க எழுதுனது அப்படி எழுதுனதை நீங்க ஐம்பெரும் காப்பியம் ஐம்பெரும் காப்பியம் நீங்க சொல்லியிருப்பீங்க.
ஆ.
ஆனா நாங்க ஒரு பெரிய பட்ஜெட்டை போட்டு அந்த பட்ஜெட்ல கதை எழுதி அதுக்கு வந்து படம் பிடிச்சி ஒளியை சேர்த்து ஆயிரத்தெட்டு நுண் கலைகள் அதுக்குள்ள கொண்டு போய் அதுக்கு தமிழ்ல பேர் வச்சு டாக்ஸ் வாங்கி அதை தமிழ் படம் தானே கவர்மெண்ட்டை நம்ப வச்சு, அதுக்கு அப்புறம் ஆஹ் தமிழ் படம் இது தமிழ் படம் தானே மக்களையும் நம்ப வச்சு, நம்ப வச்சதுக்கு அப்புறம் அந்த படங்களை வந்து நாங்க வந்து ஐம்பெரும் காப்பியம் ஐம்பெரும் காப்பியம் இது பண்றோங்க.
ஓ, தமிழ் என்ன பார்க்க வச்சு. ஓ, பட்ஜெட் வச்சு.
ஆஹ் அப்ப என்னன்னா பெரிய பட்ஜெட்ல வந்த படம் தான் இருக்குல்ல, அதெல்லாம் ஐம்பெரும் காப்பியம். சின்ன பட்ஜெட்
நான் சொன்னேன்னு நீங்க கோச்சுக்குவீங்க. விஜயகாந்த் நான் சொன்னது சரியா இருக்கா இல்லையாங்க பாருங்க. ஆ சொல்லுங்க.
போன வருஷத்துல அந்த ஐம்பெரும் காப்பியங்கள்ல பாத்தீங்கன்னா முதலாவதா சுந்தரபாண்டியன், அப்புறம் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம், கும்கி, இந்த மாதிரி படங்கள்லாம் இருந்துச்சுங்க.
ஆ ஆ ரிலீஸ் அதெல்லாம் வந்துச்சு.
ஆஹ் ஆமா, ஐம்பெரும் காப்பியங்கள்ல பாத்தீங்கன்னா மாற்றான், நண்பன், விஸ்வரூபம்.
விஸ்வ விஸ்வரூபம் ஒண்ணு வந்துச்சு, அது எங்க ஊர்ல தான் ரிலீஸ் ஆச்சு.
ஆஹ் விஸ்வரூபமா இருந்ததுனால ஐம்பெரும் காப்பியத்துல அது வச்சாச்சுங்க.
ஆமா ஆமா.
ஆமா, என்னோட கண்ணோட்டத்துல இப்ப நான் இவங்க மணி அவங்க சொன்னாங்க, ஆஹ்
நடுவுல பக்கத்துல பக்கத்துல. அதாவது அதாவது மேடையில தூங்குறாங்களோ இல்லையோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதாவது தமிழ் பேசாத குழந்தைகள் வந்து
ஆனா அவை ரொம்ப விழிப்போட இருக்காங்க. அற்புதம், அற்புதம்.
அதாவது தமிழ் பேசாத குழந்தைகள் வந்து வீட்டுக்கு வரும்போது அவங்கள தமிழ் பேச வைக்கிறதுக்கு அந்த சூழ்நிலையா இருந்த ஒரு மாமா இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆமா.
ஆனா அந்த சூழ்நிலையில பெற்றோர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து வேலை இருக்குது அப்படின்னு அவங்களுடைய சூழ்நிலையை காரணம் காமிக்கிறாங்க. என் பிள்ளைக்கு வந்து நாற்பத்தஞ்சு தான் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
இல்ல சதுரங்கம் இருந்துச்சு அதனால எனக்கு தமிழ் போயிடுச்சு அப்படின்னு அவங்க சூழ்நிலை தான் குற்றம் சொல்றாங்க. அப்ப சூழ்நிலை தாங்க
ஆ.
என்னோட பார்வையில இந்த தமிழ் கற்பது குறைந்ததற்கான காரணமா நான் பார்க்கறது என்னன்னா, மொழிபெயர்ப்பில் ஏற்பட்ட தேக்க நிலைங்க.
அற்புதம், அற்புதம். ம்.
பாரதியார் என்ன சொன்னார்னா, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைகள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படின்னு பாரதியார் சொன்ன வரிகளை நம்ம தவற விட்டுட்டோம். அந்த நம்ம இதுக்கு ஒரு உதாரணமா சொல்லணும்னா, நம்ம வீட்டுல கட்டு கட்டா பணம் இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் நம்ம பணம் கேட்போமா, கடன் கேட்போமா?
ம்.
நம்ம கிட்ட நம்மளுடைய மொழியில வந்து இன்றைய அறிவியல் சம்பந்தமான மருத்துவம் சம்பந்தமான விஷயங்கள் இல்லாததுனால அந்த ஒரு அந்த ஒரு சூழல்னாலதான் நம்ம வந்து அடுத்த மொழியை நாடி போக வேண்டியிருக்கு.
அற்புதம், அற்புதம்.
தமிழ் மீது எனக்கு வந்த ஆர்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய சூழல்ங்க. என்னுடைய சூழல்னால தான் எனக்கு தமிழ்ல ஆர்வம் வந்துச்சு. என்னன்னா, எங்க அப்பா வந்து ஒரு தமிழ் ஆசிரியருங்க. எங்க அம்மா பிறந்த ஊர் அப்படிங்கும் போது என்னன்னா, எப்படி அந்த ஊர் வந்து தமிழ் தஞ்சாவூர் மாவட்டமே வந்து ஒரு மெத்த படித்தவர்கள் நிறைந்த மாவட்டம். ஏன்னா
ஆமா ஆமா, நான் அங்கேருந்து தான் வந்திருக்கேன். அதுல இருந்தே தெரிஞ்சிருக்கணும் எனக்கு.
அந்த மெத்த படித்த ஊர்கள், மெத்த படித்த மாவட்டத்திலேயே மெத்த படித்த ஊர் அப்படின்னு சொல்ல போனா அந்த இளங்காடுன்னு சொல்ற ஊர். அந்த ஊரை பத்தி சொல்லுவோம் எப்படி சொல்லுவாங்கன்னா, வீட்டுக்கு ஒரு வீரன் வீதிக்கு ஒரு
அற்புதம், அற்புதம், அற்புதம்.
சங்கம்.
இளங்காடுன்னு சொல்ற இடத்துலதான் நாம வெங்கடசாமி நாட்டார் ரொம்ப அற்புதமான உரை எழுதினவர். அந்த சில சிலப்பதிகாரத்துக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான இடம், நடுக்காவேரிக்கு பக்கத்துல இருக்கு. நான் அந்த ஊருக்கு போய் பேச போயிருக்கேன். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எளிய மக்கள் கூட ரொம்ப நல்லா இலக்கணம் படித்து இலக்கியம் படித்தவர்கள். சத்தியமூர்த்தி சொல்வது சத்தியமான உண்மை. அதுக்காக அவர் மனதார பாராட்டுறேன்.
அந்த ஊரை வந்து சொல்லும்போது வீட்டுக்கு ஒரு வீரன் வீதிக்கு ஒரு படைன்னு இருந்த காலத்துல வீட்டுக்கு ஒரு புலவன் வீதிக்கு ஒரு சங்கம்னு இருந்த ஊர்னு சொல்லுவாங்க அந்த ஊரை.
அற்புதம், அற்புதம்.
எனக்கு அங்க இருந்த அப்பர் மடங்களிலும் தேவாலயங்களிலும் இருந்த ஓதுவார்களிடமிருந்தும் அப்புறம் அந்த தெருக்கூத்துகளிலிருந்து தெருக்கூத்துகளிலிருந்தும் தெம்மாங்கு என் பாட்டிமார் பாடிய தெம்மாங்கு பாட்டுகளிலிருந்து தான் எனக்கு தமிழ் வந்துச்சு.
ம்.
ஆனா கடந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா எனக்கு தமிழ் எழுதுவதற்கான சூழ்நிலை இல்லாம போச்சு. இது ஒரு கசமான உண்மையா நான் சொல்றேங்க.
எழுதுவதற்கான சூழ்நிலை இல்லாம போயிடுச்சு. அப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, திருப்பி நான் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தமிழ் எழுத போனேன். அப்ப எழுத்துப்பிழையும் சந்திப்பிழையும் என்னை சந்தி சிரிக்க வைத்தது.
ஆமா, ஆமா, ஆமா.
அது ஒரு சூழ்நிலை. அதை திருத்துவதற்கும் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சூழ்நிலையில் உள்ள நண்பர்கள் தான் உதவி செஞ்சாங்க.
ஆகவே
ஆகவே நீங்க சூழ்நிலை பக்கமே நான் இவ்வளவு உண்மையை எடுத்து சொன்னதுக்கு அப்புறமும், இவ்வளோ இவ்வளோ உண்மையை நீங்க எடுத்து சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க வந்து சூழ்நிலை பக்கம்தான் தீர்ப்பு தருவீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆமா, இல்ல விஜயகாந்த்
அப்படி அப்படி நீங்க தராம போனீங்கன்னா அப்படி நீங்க தராம போனீங்கன்னா இந்த நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுன்னு இந்த பக்கத்துல இருந்து ஏந்திரிச்சுன்னு பேசுவாங்க. அதை நீங்க சமாளிக்க தயார்னா நீங்க மாத்தி தீர்ப்பு கொடுக்கலாம். எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நல்ல அந்த பட்டிமன்ற போட்டியை வந்து சற்றே வித்தியாசகமாக மாற்றி அமைத்திருக்கிறார் நம்முடைய சகோதரர் சத்தியமூர்த்தி அவர்கள். ரொம்ப நயம்பட பேசி, இவர் பேசுகிற பேச்சிலேயே நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு செய்தின்னு சொன்னார், இலக்கிய செய்தி. சூழ்நிலை எப்படியெல்லாம் அமைந்திருக்கிறது. இளங்காடு யாருக்குமே தெரியாது, நடுக்காவேரி யாருக்குமே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மண், ஒரு சிறு மணல் துகள் கூட நல்ல அற்புதமாக தமிழ் பேசக்கூடிய மண் அந்த மண் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அற்புதமான செய்தியை சொன்னார். சூழ்நிலை சிறப்புடையது, பெற்றோர்கள் தான் காரணம் என்று சொல்லி ரொம்ப அழகாக தன்னுடைய உரையை முடித்திருக்கிறார். இந்த உரையினை எதிர்த்து பேசுவதற்காக அன்பிற்குரிய சகோதரர் பிரசன்னா அவர்கள், பிரசன்னா அவர்கள் சகோதரி சகோதரி பிரசன்னா அவர்கள் வருகிறார். உற்சாகமாக கைதட்டி வரவேற்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.